இது Thagaval Thuli. இன்னைக்கு தகவல் துளியில நமது ஐம்புலன்களின் முக்கிய உறுப்பான நாக்கை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நாக்கு அப்படிங்கிறது சுவையை உணரக்கூடிய ஒரு உறுப்பு. நம்முடைய நாவினுடைய மேற்பரப்புல சுவை மொட்டுக்கள் அதிகமா இருக்கு. இது மூலமா தான் நாம இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு ஆகிய அறு சுவைகளையும் உணர்ந்து கொள்ள முடியுது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாக்க நாம எப்படி பாதுகாக்கிறது? சூடான திரவங்களையும் உணவுகளையும் தவிர்க்கணும். ஏன்னா நம்ம நாக்கில் இருக்கக்கூடிய சுவை அரும்புகளை அது பாதிக்க செய்யும். காலை மற்றும் சாயங்கால நேரத்துல பல் துலக்கும் போது நாக்கையும் சேர்த்து சுத்தம் செய்யணும். இதன் மூலமா நம்ம நாக்கு பாதுகாப்பா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. நான் சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது எதுல என்னென்ன சுவை இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சர்க்கரை, உப்பு, எலுமிச்சஞ்சாறு, பாகச்சாறு. உங்க பதில்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேறொரு பதிவோட சந்திக்கலாம்.